சில பேருக்கு தகாத ஜனங்களுக்கு உதவி செய்ய போய் கடைசியில் போய் மாட்டிக்கொள்வாங்க. இதில் முதல் நம்பர் 1 மாட்டினதே ஆபிரகாம் தான். எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி, எவ்வளோ பெரிய தரிசனவாசி, எவ்வளோ பெரிய தேவ மனுஷன். அந்த சொந்தம், அந்த சுயம், அந்த உறவு, ரத்தம், எலும்பு, சதை எப்படி வேணா சொல்லலாம். இவர் தான் வளர்த்தாரு லோத்துவை. சொந்த ஜனத்தை விட்டு வானா இதை கையில் பிடிச்சின்னு வர சொன்னாங்களா? சொல்லலை. இவரே கொண்டு வந்தார். உணர்ச்சி வசப்பட்டு ஐயோ பாவம் அவன் கஷ்டப்படுகிறான், என் சொந்தக்காரன், உறவின் முறையான், இப்படிலாம் போனீங்கன்னா கடைசியில் அவன் என்ன வேலை பண்ணிட்டு போனான்? இங்கேருந்து போகிறப்பவும் பெரிய அமௌண்ட் வாங்கி போயிடுச்சு அந்த ஆள் லோத்து. குடும்பம் கலந்து போயிட்டாங்க. ஆபிரகாமுக்கு உதவியாகவும் இருக்கணுன்றதுக்கு தான் அவர் கொண்டு வந்தார். துணைக்கு தான், பெரிய ஒரு வணிக மையத்தோடு கொண்டு வரல. வர்றப்போ லோத்தும் அவனுடைய குடும்பம் சேர்த்து கூட்டு வந்துட்டாங்க. உன்னை வேறு பிரித்து பார்க்க முடியல, ஆனால் நீ வேறு பிரிக்கப்பட்டவன். பிரச்சனையே இப்போ அங்கே தான். சபைக்கு எகிப்துலேருந்து வந்தாச்சு. இன்னும் எனக்கு இன்னும் எதுக்கு உங்களுக்கு அந்த தொடர்பு? அந்த ஒழுக்கத்தை கெடுக்குதா? அதனால விசுவாசம் கரைப்படுதா? விசுவாசம் மங்குதா? அதுக்கப்புறம் அவன் இவனை கூப்பிட்டு ஜெபம் பண்ண சொல்கிறோமா? அவன் உள்ளே வந்துடுறானா? சொல்கிறேன், எத்தனை பேர் நீங்கள் கூப்பிட்டு ஜெபம் பண்ணுறீங்களோ அத்தனை பேருக்கு நீங்கள் காணிக்கை கொடுக்குறீங்க, அத்தனை பேரும் படையெடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ஐக்கியம் ஏற்படுது. சரி, இப்போ யார் ஜெபிச்சு கர்த்தர் கேட்டாருன்ற மாதிரி கூட தெரியாது. அற்புதம் நடக்கிற பொழுது சாட்சி யார் எங்கே போய் 10 இடத்துல போய் சொல்கிறாங்க. ஒரே அற்புத சாட்சி, ஒரே மூஞ்சி, ஒரே பேர், ஒரே பிரச்சனை. இது கர்த்தர் விடுதலை செஞ்சார், இவர் ஜெபம் பண்ணார், விடுதலை செஞ்சார். அந்த தொலைக்காட்சி நிலையத்துக்கு போய் அவங்க ஜெபம் பண்ணாங்க, அவன் விடுதலை செஞ்சார். கேட்குறவன் என்ன ஆவான்? எல்லா சேனலையும் பார்க்குறவனா இருந்தானா இந்த பொம்பளை எல்லாத்துலேயும் போய் சொல்லு, இந்த ஆள் எல்லாத்துலேயும் சொல்கிறான்னு நினைக்க மாட்டான். சொல்லக்கூடாதுன்னு சொல்ல. Too many cooks may spoil the dish. சபை என்று வந்தால் சத்தியம், சத்தியம் என்று வந்தால் விசுவாசிக்கு சத்தியத்து மூலம் விடுதலை, அவ்வளோதான். இல்லை நல்ல உபவாசம், முழங்கால், ஸ்தோத்திரம், எவ்வளோ விஷயம் இருக்குது. இரவு முழுவதும் நல்லா ஜெபித்து பாருங்க, பகலில் அற்புதம் நடக்கும். எதுக்கு நான் இதை சொன்னாக்கா, செல்ஃப் டிசிப்ளின், செல்ஃப் டிசிப்ளின். நான் சொல்கிறதெல்லாம் எல்லார்கிட்டையும் யாரை கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு வெயிட் பண்ணாதீங்க. படிக்கிற பொழுது படிக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லலை இது. இது பெற்றோருக்கு எதிர்த்து வரணும்னு சொல்லலை. உங்களுக்கு யாரும் இல்லை எடுத்து பண்ணலையா, எடுத்து பண்ணுறவங்களோடு நீங்கள் இணைந்து அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவங்களோடு நீங்கள் பயணப்படுங்க. கர்த்தர் அதுக்கேற்ற ஜனங்களை எழுப்ப வல்லவராக இருக்கிறார். தேவ பயத்தோடு செயல்படணும். யார் எனக்கு இல்லைன்னா நினைக்கூடாது, நமக்கு கர்த்தர் இருக்கிறார். இது மாதிரி ஆட்கள் இல்லைன்னு சொன்னாங்கனாக்கா இந்த மாதிரி தாழ்வு மனப்பான்மையில் இருக்கிறவங்கள்ட்ட இதுங்கெல்லாம் வந்துருங்க. இதுங்க சொந்தமாக சமைக்க என்ன சொல்கிறது, சொந்த சாப்பாடை சாப்பிட முடியாத ஜனங்க. எப்போ அவங்களுக்கு சாப்பாடு வரைக்கும் பிரச்சனை இருக்குதோ, நீங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளணும்னு வேதம் சொல்லுது. வருகைக்குரிய சத்தியம் இதெல்லாம். இல்லாதவனுக்கு கொடுன்னு சொல்கிறது, இல்லாதவங்களை பசியாத்துன்னு சொல்கிறதெல்லாம் வழிபோக்கர்கள், தெரியாதவர்கள் திரும்பி அவங்க செய்வாங்கன்னு எதிர்பார்த்து கொடுக்காதேன்னு. இது அப்படி இல்லை. இது வந்து உக்காந்துச்சுன்னா போவாது. இதெல்லாம் சிக்கன் குனியா மாதிரி வந்துச்சுன்னா கொஞ்சத்தில் போவாது. உறவின் முறையில் நம்ம லோத்து அப்படி தான். போகிறப்போ ஒரு அமௌண்ட் வாங்கின்னு போனவன் தான் திரும்பி வரணும்னு கொடுக்கல. அது போய் என்னாச்சு, அவ்வளோ காசு வச்சு குடிகாரனாக மாறிட்டான் அவன். மகா குடிகாரனாக மாறிட்டான். சோதோம் கொமோரா பட்டணத்தில் மகா பாவிகள் சஞ்சரித்து கொண்டிருக்கான. ஓரினை சேர்க்க நம்மால் அதில் போல குடியோடு நிறுத்திக்கிட்டார். அப்படி தான் மெச்சிக்கொள்ளணும். அந்த படுபாவிகளை பார்க்க போகிறப்போ, இது மகா பாவிகளை பார்க்குற போகிறப்ப இவன் படுபாவி. கடைசியில் அந்த ஊர் பழக்கம் தானே ஆச்சு. கடைசியில் மகள்கள் தீட்டுப்பட்டாளுங்கள்ல. மகள்களுக்கு என்ன சொன்னாங்க, நீ நமக்கு ஆண்களே இல்லை இந்த உலகத்தில், அந்த பகுதியில் ஜனங்கள் இல்லை, ஒரு ஆணை பார்க்க முடியல, தகப்பனோடு சேருவோன்னு சொல்லிட்டு இதே தான் மதுபானத்தை ஊற்றி கொடுத்துட்டு ஒருத்தி முடிச்சிட்டாளுங்க கதையை. அப்படி பிறந்தது தான் மோவாபியர், அம்மோன் புத்திரரும். வேதம் சொல்லுகிறது இல்லையா? இது எங்கேருந்து புறப்பட்டதுன்னு பார்த்தா ஆபிரகாமுடைய நிழலின் கீழ் வளர்ந்தது. ஆபிரகாம் தூக்கி வளர்த்த பிள்ளை ஒரு அப்போவே. அப்புறம் இவர் தேவனை ஏற்றுக்கொண்ட பிறகும் இவர் பயணப்படுகிறார். அங்கே தான் பிரச்சனையை ஆரம்பிச்சது. இது அழைப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் நீதிமானாகிய லோத்து இருதயத்தில் வாதிக்கப்பட்டன்னு புதிய ஏற்பாடுல சொல்லப்படுகிறது. அதெல்லாம் சாரல். போன பணம் போனது போனது தான். எலியேசர் சொல்கிறீங்களா, உத்தமனான ஊழியக்காரன், அவன் வேலைக்காரனாகவே வரவழைக்கப்பட்டான். இது அப்படி இல்லை, உறவின் முறையாக வந்துச்சு. இது உறவின் முறையாக வரத்துக்கெல்லாம் ரொம்ப அதிகாரம் அதிகமாக இருக்கும். நான் யார் தெரியுமா, அவருக்கு இன்னார், நான் அவருக்கு சொந்தக்காரன். இந்த உறவின் முறையான் இனத்தான் இதெல்லாம் வந்து ஊழியத்தில் ஒத்து வராது. அவன் ஊழியத்தை நாளாக்கி விட்டு போயிடுவான். கர்த்தர் அந்த ஊழியத்தில் மகிமைப்பட மாட்டார். இனம், பாஷை, உறவு, இனத்தான், சொந்தம், பந்தம், இவங்க தான் சூழ்ந்து இருக்கிறாங்கன்னாக்கா அது ஊழியம் கிடையாது, அது அட்டூழியமாக மாறிடும். உங்களை கர்த்தர் உங்கள் சொந்த ஜனத்துக்கு எழுப்பி இருக்கட்டும். அந்நியனுக்கும் கொஞ்சம் இடம் கொடுங்க. அதாவது இந்த கட்டமைப்புக்குள்ளே வராதவனுக்கும் ஒரு இடம் இருக்கணும். இயேசு இல்லைன்னா ஒரே டாக்டராகவே வச்சுருந்துருப்பார். அப்போ சீடர்கள்லாம் இப்போ மருத்துவம் படித்தா தான் போன மாதிரி ஆகும். அதனால செம்படையவனை கூப்பிட்டார். அவன் அயோக்கியன் யூதாசு அவனையும் வச்சுருந்தார். நல்லவன் கெட்டவன் எல்லாரையும் கர்த்தர் கூப்பிடுறார், எல்லாரும் ரட்சிக்கிறார். வசனம் எப்பொழுதும் படித்தவனுக்கு தான் இல்லை, படிக்காதவனுக்கு இல்லைன்னு இல்லை. அறிவு திறமை படித்தவர்கள் தான் என்பதல்ல, எல்லாருக்கும் பொதுவாக இருக்குதான் திருமறை வேத வசனம். ஆனால் நீங்கள் படிக்கிற பொழுது ஞானம் வந்துடணும். உலக பிரகாரம் ஞானம் இல்லைன்னா கூட இதை படிக்கிற பொழுது விசுவாசம் ஞானமும் சேர்ந்து வந்துடணும். இது படிச்சும் ஞானம் வரல, இது படிச்சு எனக்கு விசுவாசம் வரலன்னா உனக்கு ஒழுக்கம் இல்லைன்னு அர்த்தம்.
எங்கேயோ உங்களுக்கு சாப்பாட்டுக்கு நீங்கள் வழி பார்த்து கொள்றீங்க. சொந்த சாப்பாட்டை சாப்பிட நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அதனால தான் ஆண்டவர் சொல்லி கொடுத்தார், அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு தாரும், எங்கள் அப்பத்தையும் தண்ணீர் ஆசீர்வதி ஆண்டவரே. நம்ம கேட்க வேண்டி சொல்கிறதுக்கு அந்த அந்த ஒரு ஆசீர்வாதம், அது அப்பத்தின் தண்ணீர் ஆசீர்வாதம். நிறைய பேர் அந்த வீட்டை விட்டு வரமாட்டாங்க. நான் பார்த்துருக்கேன். இன ஜன பந்துக்களை விட்டு வெளியே வர முடியாது. வந்து அவன் தனியாக வாடகை கட்டி குடும்பம் நடத்தி கொடுத்து அவனுக்கு அவ்வளோதான். அவனுக்கு மிகப்பெரிய ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்கும். அவனுக்கு பயம். அது வயசு இருக்கும், 45 வயசு மேலே 50 வயசு வரைக்கும் இப்படியே வாழ்க்கை அழுத்தப்பட்டு சிறைப்பட்டு போனவங்களாம் இருக்கிறாங்க. வெளியில் வா, வந்து பார் உலகம் என்னன்னு. சொந்தமாக போயிட்டு ஒரு ஆழ கரிசி வடித்து சாப்பிட்டு பாருங்க, தெரியும். உழைச்சி அதெல்லாம் நீங்கள் செய்யலாம். ஆனால் இதை செய்யாதவனை என்கரேஜ் பண்ணுறது மிகப்பெரிய ஒழுங்கீனமான காரியம். என்னையா இது இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணுறீங்கன்னா அப்படி தானே வேதத்தில் சொல்லிருக்கு. இது வரைக்கும் நான் பேசுறதுல ஏதாவது ஒரு பிழை இருந்தால் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் சொல்ல நான் அவனை இவனேன்னு சொல்லி பண்ணுறதில்லை. இது சத்தியம் இப்படி சொல்லுது, நீங்கள் இப்படி பேசுகிறீர்களேன்னு கேட்கலாம், தவறு இல்லை. ஒழுங்கற்ற சகோதரனை விட்டு விலகு. அவன் சாப்பாட்டுக்கு அவன் தான் பாத்திருப்பான், அவன் தான் வந்து பிரயாசப்படணும். அவர் எப்படி சாப்பிடுவார், இவர் எப்படி சாப்பிடுவார்லாம் நம்ம பார்க்க முடியாது. உங்கள் குடும்பத்தை நீங்கள் போஷிங்க, மனைவியை போஷிங்க, பிள்ளைகளை போஷிங்க. ஒரு காலகட்டம் மேலே பிள்ளைங்க உங்களை போஷிக்கிற மாதிரி வளங்க. மரம் வேலைக்கு வைக்கிறது பெருசு இல்லை, மரத்துலேருந்து கனியை சாப்பிடணும். என்ன அதுதான் மரம் வளர்க்கறதுனுடைய ரகசியமே இருக்குது. நாளைக்கு எல்லாரும் ஜப குறிப்பு சொல்லுவாங்க, அங்கலாய்க்கிற மாதிரி சபை விசுவாசிகள் சொல்லக்கூடாது. பிள்ளைய பெற்றேன், படிக்க வச்சேன், ஆளாக்கினேன், தென்னை பிள்ளைய வச்சேன், சாப்பிட்லாம், பெற்றேன், ஒரு ஆண் பிள்ளைய பெற்றேன், அது எனக்கு கனி கொடுக்கல. தென்னை பிள்ளை வச்சா கண்டிப்பாக அதோடைய பலனை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெத்த பிள்ளை போடலனாலும் தென்னை பிள்ளை போட்டு சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நெகட்டிவ் ப்ராப்ளம்ஸ். இதெல்லாம் இயேசு நாமத்தை அப்பாலே போ சாத்தானே, என் தேவன் என்னை போஷிக்க வல்லவர் உண்மைதான், கடைசி வரைக்கும் முதிர் வயது வரைக்கும் தாங்க வல்லவர் உண்மைதான். ஆனால் நான் விதைத்திருக்கிறேன் இல்லையா, அந்த சத்தியம் எனக்கு சபை கனி கொடுக்கிறது. அது தொகை பெருசோ சின்னதோ, ஒவ்வொரு பிரயாசத்துக்கும் ஒரு பலன் உண்டு. அதே போல் தான் பெத்த பிள்ளைகளை நீங்கள் படிக்க வச்சு ஆளாக்கி அவன் ஏதோ தருவான்றது இல்லை, தந்து ஆகணும். அது அவன் மீது விழுந்த கடமை, அதில் ஆசீர்வாதம் இருக்கிறது. நீங்கள் அந்த மாதிரி பயபக்தியோ நீங்கள் வாழ்ந்தீங்கன்னாக்கா அவங்களும் உங்களுக்கு கட்டுப்பாட்டோடு கட்டுப்பாட்டுக்குள்ளே அவர்கள் இருப்பாங்க. நீங்கள் இஷ்டம் போல் ஜீவியம் பண்ணி இந்த மாதிரியெல்லாம் ஓசி சோறு போட்டு ஜனங்களை வீட்டில் வச்சுன்னு என்கரேஜ் பண்ணியிருந்தீங்கனாக்கா ஒரு காலகட்டம் வருகிற பொழுது நான் பார்த்துருக்கிற சில கிறிஸ்தவ குடும்பங்கள் 25 வருஷமாக என்னோட கூட பயணப்படுகிறதெல்லாம் பார்த்துருக்கேன். வெளிநாட்டிலே புருஷன் வேலை செய்வான். அந்த புருஷனோட உறவினர்கள்லாம் வீட்டில் வந்து உட்காந்து சித்தப்பா சித்தின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுனே இருப்பாங்க. எல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்கள, எல்லாம் கடா வயசு, நல்லா உட்காந்து மூக்கு பிடிக்க சாப்பிட்ருவாங்க.
அந்த அனுப்பப்பட்ட பணம் வந்து ஒரு 4 பேருக்குரிய பணம். 8 பேர் 10 பேர் உட்காந்து சாப்பிடுவாங்க வீட்டில். அப்போது ஒரு காலகட்டம் வந்தோடனே எல்லாம் சிறகு முளைச்சி பறந்து போயிடுச்சு. இந்த குடும்பம் இறங்குறப்ப யாருமே வரல. மிக முக்கியமான சில தருணங்களில் கூட அந்த அந்த சாப்பிட்டு போனவனுக்கு வந்து ஒரு ஈம சடங்கு கூட வரல. வரலன்னா வந்து அதுக்கு நாங்கள் செலவை ஏற்றுக்கிறோன்னு கூட சொல்ல. இந்த மாதிரியான ஜனங்களை உற்சாகப்படுத்துகிற அந்த குடும்பம் மேலும் இறங்கினது. அதுதான் வருத்தத்துக்குரிய விஷயம். ஆண்டவரே, இவ்வளோ பேர் சாப்பிட்டாங்களோ அந்த வீட்டில், ஒழுங்கற்று போயிட்டான். ஒழுங்கற்று அவங்கள கூப்பிட்டு அப்பயே சொல்லிடணும், சரி கிளம்பு போய் வேலையை பார், வந்தால் போகலாம், வந்தால் போன மாதிரி இருக்கணும். வந்து உக்காந்து உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்கான் உறவின் பேரில். அப்புறம் ரெக்க முளைச்சுன்னு அவன் பறந்து போயிட்டான்னா அவனை கஸ்லாம், அவனுக்கு நீங்கள் சபிக்கக்கூடாது. இது நம்மளை நம்மளே தான் நொந்துக்கணும். நம்ம பண்ண வேலைக்கு நல்லா அனுபவிக்கிறோம். அதே கேஸ் தான் ஆபிரகாம். என்னதான் தேவன் வந்து பேசுனா கூட அந்த மாம்சத்தில் இருக்கிற பலவீனம், வளர்த்த பாசம் இல்லையா, நல்லா தின்ற வரைக்கும் தின்னான், பெரிய அமௌண்ட்டும் தூக்கின்னு போயிட்டான். அங்கே போய் உத்தமனாக வாழ்ந்தான்னு பார்த்தா அங்கேயும் கிடையாது. எல்லா பிரச்சனையும் கொண்டு வந்தது இந்த லோத் ஆபிரகாம். கர்த்தர் கூடுறதுனால எல்லா பிரச்சனையும் தான் ஆபிரகாம் சிக்காமல் அலங்காமல் குலுங்காமல் கர்த்தர் அவர் வெளிலே கொண்டு வந்தார். உங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் சோதித்து பாருங்க. ஏதாவது என்கரேஜ் பண்ணுறீங்களா? ஏதாவது உற்சாகப்படுத்துறீங்களா? அந்த மாதிரி ஆட்களை தொடர்ச்சியாக அவனுக்கு பிரச்சனை இருந்து கொண்டு இருக்குது. பொருளாதார பிரச்சனை இல்லை, அது மட்டும் இல்லை, அவனுக்கு தேவ பயம் இல்லை, கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படலை, அவன் படிக்கலை, வேலை இல்லை, அவன் குடும்ப சூழ்நிலை, அதெல்லாம் நான் சொல்ல. தேவ பயம் இருக்கிறவனுக்கு கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படும். கையின் பிரயாசம் ஆசீர்வதிச்சா அவன் வண்டி அவனை நடத்த தெரியணும். சிலதெல்லாம் இருக்கும், எல்லாம் இருந்தால் கூட சேமித்து வச்சுட்டு இங்கே வந்து சாப்பிட்டு போவோம். இந்த மாதிரி பிரகஸ்பதிகளும் இருக்கிறாங்க. விட்டு விலகுங்க. இந்த ஒழுக்கம் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு மனம் வந்து ஜனம் மேலே இருக்கும், மனம் வந்து கர்த்தருடைய வார்த்தை மேலே இருக்கணும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஆலயத்தில் நீங்கள் சாப்பிட்டுக்கிறது அந்த ஆகாரம் உங்களுக்கு சரத்துக்கு ஒரு போஷாக்கத்தை இருக்கிறது. உங்கள் வீட்டுக்கு வருகிற ஊழியர்களை நீங்கள் போஷிக்கிற பொழுது அதில் உங்களுக்கு ஆசீர்வாதம் பெறுகிறது. இதை முன்ன பின்ன தெரியாதவங்க, போதகராக இருந்தாலும் சரி, விசுவாசி இருந்தாலும் சரி, கர்த்தருடைய நாமத்தினாலே இணைக்கப்படுகிறது. இது அப்படி இல்லை, சரீரமாக ரத்தமாக எலும்பா இருக்குது. எல்லா துன்பத்திலும் உங்கள் கூட இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. மனைவியை சொல்ல, இந்த வந்து போய் சாப்பிட்டு இருக்குதுங்களே ஓசி சாப்பாடு, அந்த வார்த்தை சொல்கிறதுக்காக சபையார் மன்னிக்கணும். உங்களுக்கு அது அந்த அந்த மாதிரி ஜனங்களை நீங்கள் உற்சாகப்படுத்துனீங்கனாக்கா நீங்கள் ஒழுங்கற்று இருக்கிறீங்கன்றது தான் வேதம் சொல்ல வருது. அவன் ஒழுங்கற்று இருக்கிறான்றது ஒரு பக்கம், நீங்களும் அவனுக்கு உற்சாகப்படுத்துகிற பொழுது அவனும் ஒழுங்கற்றுனா போகிறான், நீங்களும் உங்கள் கிருபையை மங்க பண்ணுகிறீங்க. திருமணமாகி வாழ வெட்டியாக வருவாங்க.
இது நடந்திருக்குது. கணவன்கிட்ட கோவிச்சுட்டு இங்கே வந்துடுவாங்க, அப்படியே சுற்றி பழகுவாங்க. இளம் விதவைகள் வீட்டுக்குள்ளே ஏற்றாதீங்கன்னு வேதம் சொல்லுது. மாம்ச இச்சை வருகிற பொழுது, வீரியம் கொள்ளுகிற பொழுது அவ்வளோதான், முழு குடும்பத்தையும் கழிச்சிடுவா. ஃபஸ்ட்டு செக், வீட்டில் இவங்க வராங்களா, அவங்க யார், அவங்க என்ன, அவங்க வரலாமா வேணாமா, அவங்க தெரிஞ்சவங்கன்றதுக்காக என்கரேஜ் பண்ணக்கூடாது, உற்சாகப்படுத்தக்கூடாது. உங்கள் வீட்டில் இருக்கிறது பொருட்கள் பெரிய இல்லை, பெரிய ஒரு பணக்கார வீடு, நம்ம வீட்டில் வந்து அவங்க திருடுவாங்க, இந்த மாதிரிலாம் சுயநீதியெல்லாம் பேசக்கூடாது. இன்றைக்கி நீங்கள் என்ன நிலையில் இருக்கிறதுக்கு காரணம் உங்கள் ஒழுங்கின்மை. இல்லைன்னா உண்மையிலே நீங்கள் சொல்கிறது போல் செழிப்பு இருக்கிற வீடாக இருக்கும். தேவையில்லாத ஜனங்களை வீட்டில் ஏற்றுனீங்களா, அதுக்குரிய கிரியை தான் இந்த இரவு வரைக்கும் நீங்கள் செலுத்தி இருக்கிறீங்க. இந்த செய்தியை கேட்ட பொழுது மனக்கண்கள் திறக்கப்படுவதாக, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இன்னையிலேருந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் திறக்கப்படும். ஒழுங்கற்று இருந்தோம் ஆண்டவரே, தெரில எங்களுக்கு, ஒழுங்கற்று இருந்தோம், எங்களை உற்சாகப்படுத்தணும், அவங்கள உற்சாகப்படுத்தணும். அவங்க வந்தாங்கன்னா இப்படி இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க. உங்களுடைய ஆபத்து காலத்தில் யார் இருந்தா? ஆபத்து காலத்தில் சகோதரத்தில் போகாதனே வேதம் சொல்லுது. நமக்கு ஆபத்துன்னா அவன் புறப்பட்டு வரணும். வரானா அவன் ஏன் வரப்போவான்? அவன் வேற ஒருத்தனை பார்த்துக்குவான், சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிக்குவான். என்னடா இவ்வளோ கேவலமாக பேசுகிறாரேன்னு நினச்சிட போகிறீங்க. நம்ம வாழ்க்கை கேவலமாக போயிடக்கூடாதுன்னா இதெல்லாம் சொல்கிறது. யாரும் பேசாது நான் பேசலை, வேதம் சொல்கிறது தான் நான் சொல்கிறேன். ஒழுங்கற்ற சகோதரன்ட்டு விலகுவாயாக. இதில் மச்சாமார்கள் மாட்டினாலும் நான் பொறுப்பு இல்லை, இதில் மச்சினர்கள் மாட்டினாலும் நான் பொறுப்பு இல்லை. கணவனுடைய உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், மனைவியோட உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், வசனம் என்ன சொல்லுது அவ்வளோதான். அதுபடி பார்த்துட்டு நம்ம போய்கொண்டே இருக்கணும். நீங்கள் எப்போவுமே மற்றவங்களுக்கு ரட்சகரை காமிச்சு கொடுக்கணும், மற்றவங்களுக்கு ரட்சகர் ஆக முடியாது. You cannot become a saviour for someone, but you can always point out the saviour to someone. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரே, நீ சொன்னதை சொன்னேன், ஆசீர்வதியும், இந்த வேத பாடத்தை ஆசீர்வதியும், உம்முடைய ஜனங்களை கர்த்தர் நடத்துவீராக. தேவர் நல் மேய்ச்சலுக்குள்ளே நடத்தும். இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார சீர்கேடுகள் குணமடையட்டும். இயேசுவின் தெளிக்கிறோம், இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தரை சகல உபகாரம் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் நம்ம அனைவரோடு கூட சதா காலம் சில பிரசவங்கள் இருப்பதாக. ஆமேன், ஆமேன். நன்றி, வணக்கம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை கழித்து குடும்ப ஆசீர்வாத கூட்டம் இருக்குது, கலந்து கொள்ளுங்கள். வீடு சந்திப்பு இருந்தால் சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை.